வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAMASWIN.blogspot.com type செய்யும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி செய்திகள். வீட்டுக்கடன், அதாவது இந்திய வங்கிகளில் வீட்டுக்கடன் தொடர்பான டாப் அப் கடன்கள் அதிகரித்து வருவதால் வங்கிகள் கவனமாக இருக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி அறிவித்து உள்ளது, எச்சரித்து உள்ளது. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மார்டேஜ் லோனோ இல்லைன்னா ஹவுசிங் லோன் ஏதோ ஒன்று வாங்குறீங்க, அப்புறம் அந்த வீடை வந்து ரெனோவேட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அதில் இன்னும் கொஞ்சம் கடன் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு வாங்கிக்கிறீங்க. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா வாங்குறத என்ன காரணம் சொல்லி நீங்கள் வாங்குறீங்களோ அதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்துறது இல்லை, அதனால வராக்கடன் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ரிசர்வ் வங்கி எச்சரிக்கை கொடுத்துருக்கு. டிஜிட்டல் கடன் பயன்பாடுகள், டிஜிட்டல் லெண்டிங் ஆப்ஸ், இந்திய சந்தையில் அங்கீகரிக்கப்படாத லோன் ஆப்புகளை தடுக்க டிஜிட்டல் கடன்களுக்கான பொதுவான தளத்தை உருவாக்க ரிசர்வ் வங்கி சொல்லியுள்ளது. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய லோன் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, ரிசர்வ் பேங்க்ல வந்து அங்கீகரிக்கப்படாத ரெஜிஸ்டர் பண்ணாத லோன் ஆப்ஸ் இருக்குது. நீங்களே நிறைய பேப்பரில் படிச்சிருப்பீங்க, இல்லை நேரில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது என்னென்னா, அந்த அங்கீகாரம் இல்லாத செயலிகள், அதுலேருந்து நீங்கள் கடன் வாங்குறீங்க. கடன் வாங்கினோடனே 10,000 ரூபா கொடுத்துட்டு உங்ககிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா 20,000, 50,000, 1 லட்சம் அப்படின்னு கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எப்போ தர மறுக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களோ அப்போது உங்கள் மொபைலில் இருக்கிற கான்டாக்ட்ஸில் அவ்வளோ பேர்த்துக்கும் உங்களுடைய படத்தை அசிங்கமான தவறான முறையில் சித்தரித்து அனுப்புகிறேன்னு சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. அப்படின்னு நீங்கள் தரலைன்னா உண்மையிலே அவங்க சொன்ன மாதிரி அதை செஞ்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி லோன் ஆப்பில் போய் நீங்கள் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இது பண்ணது ரெஜிஸ்டர் பண்ண ஆப்புக்குன்னு தனியாக ஒரு இது கொடுக்க போகிறாங்க. அதனால் உங்களை நீங்கள் வந்து தேவையில்லாத செயலியில் போய் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. UPI பரிமாற்ற வரம்பு உயர்வு. இப்போ நீங்கள் UPI மூலம் வந்து 1 லட்சம் வரைக்கும் நீங்கள் அனுப்பிட்டுருக்கீங்க வரி தொடர்பான பரிமாற்றத்துக்கு. இனிமேல் நீங்கள் அதை வந்து என்ன செய்யலாம், 5 லட்சமாக நீங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் அது மூலமாக நீங்கள் பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். செக் செயல்பாடுகள் வேகப்படுத்துதல், continuous CTS clearing of cheques. அதாவது நீங்கள் என்னங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு செக்கை வந்து உங்களுக்கு ஒருத்தர் செக்கு கொடுக்குறாரு, அந்த செக்கை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் போடுறீங்க. போட்ட உடனே அதுலேருந்து அந்த பணம் அது அந்த செக்லேருந்து பணமாக மாற்றுறதுக்கு பேங்க் வந்து தற்சமயங்களில் வந்து 2 நாள் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. வேலை நாட்கள் ஒர்க்கிங் டேஸ் 2 நாள் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து சில மணி நேரங்களிலேயே முடிந்துவிடும். அதை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக போக விரும்பலை, ஏன்னா அது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும் அப்படின்னு இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் திரு உயர் திரு சக்தி காந்த தாஸ் அவர்கள் கூறியிருக்கார். அதாவது என்னென்னங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, இனிமேல் நீங்கள் செக்கை போட்டிங்கன்னா சில மணி நேரத்தில் அதில் பணம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பணம் இருந்ததுன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் வந்துடும். அதனால் நீங்கள் அதை தான் சொல்லியிருக்காங்க. VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.